Tubetamil வணக்கம். மனிதகுல வரலாற்றில் இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள் என்று எலன் மஸ்க் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் அவருடைய நிறுவனமாகிய ஸ்பேஸ் எக்ஸினால் ஏவப்பட்ட ஸ்டார் ஷிப் என்கின்ற பிரம்மாண்டமான விண்கலம் வெற்றிகரமாக விண்ணில் சென்று இந்து சமுத்திரத்தில் அமெரிக்கையாக இறங்கி இருக்கின்றது. இது ஒரு மகத்தான வெற்றி என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். செவ்வாய் கிரகத்தில் மனிதனை குடியேற்றுவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு கனவு இலக்கினுடைய முதலாவது காலடி சிறப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முந்தைய பணிகள் எல்லாம் இந்த ராக்கெட் புறப்பட்டு திரும்புகின்ற பொழுது அதில் ஏற்பட்ட தொழில்நுட்ப குறைபாடும் அதனுடைய பிரம்மாண்டமும் காரணமாக அது வெடித்து சிதறிய வரலாறுகளாகவே இருந்தது. அந்த வகையில் இது வெடித்து சிதறாமல் 120 மீட்டர் உயரமான இந்த ராக்கெட் 100 மீட்டர் ஓட்ட போட்டி ஓடுபவர்களுக்கு தெரியும், அதைவிட 20 மீட்டர்கள் உயர்ந்தது. அமெரிக்காவினுடைய சுதந்திர சிலையை விட பெரியது. வெற்றிகரமாக புறப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய டெக்சாஸில் இன்று காலை அமெரிக்க நேரம் 7:50 இது புறப்பட்டது. 25,000 கிலோமீட்டர் வேகத்தில் புறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இது விழுந்து உடையாமல் இந்து சமுத்திரத்தில் இலகுவாக இறங்கியது என்று கூறுகின்றார்கள். இதற்கு பெயர் சூப்பர் ஹெவி என்று அழைக்கப்படுகின்றது. பலவிதமான உபகரணங்களை ஏற்றி உல்லாச பயணிகளையும் ஏற்றி செல்வதாக இருந்தால் அதற்கான பிரம்மாண்டம் என்னவோ அதை கொண்டு இருக்கின்றது இது. 2023ஆம் ஆண்டு ஸ்டார்ஷிப் என்கின்ற மாபெரும் விண்கலம் 40 கிலோமீட்டர் உயரம் சென்றபின் உடைந்தது தெரிந்தது. அதைத் தொடர்ந்து இந்த வெற்றியை எட்டி தொட்டிருக்கின்றார். இவர் எடுத்திருக்கின்ற பல முயற்சிகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது அரசுகள் தனி மனிதர்களிடம் தோற்று போய்விட வேண்டிய சூழ்நிலையையும் அரசுகள் செய்ய வேண்டிய வேலைகளை இன்று தனி மனிதர்களே செய்து வருகின்றார்கள் என்பதற்கும் இவர் சிறந்த உதாரணமாக விளங்குகின்றார் என்பதை விட இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம், ஒவ்வொரு தடவை இது உடைந்து விழவும் இனிமேல் இதை செய்ய முடியாது, இது தேவையற்ற வேலை என்று அவர் விட்டு செல்லவில்லை. உடைய உடைய அழிய அழிய திரும்ப திரும்ப செய்துதான் அவர் இதை எட்டி தொட்டிருக்கின்றார். இருந்தாலும் இது பரிபூரணமான வெற்றி அல்ல. இவருடைய கனவுகள் சந்திர மண்டலத்தில் மக்களை குடியேற்றுதல், செவ்வாயில் குடியேற்றுதல் என்கின்ற திட்டங்களை எல்லாம் வெற்றிகரமாக நடத்த வேண்டுமாக இருந்தால் இந்த ஸ்டார்ஷிப் சந்திரனில் இறங்கி மறுபடியும் தரைக்கு திரும்பி வர வேண்டும். இது சரியாக இருந்தால்தான் பேருந்து வண்டிகளில் ஏறி சென்று இறங்குவது போல சந்திர மண்டலத்துக்கான உல்லாச பயணம் மிக இலகுவாக மாறும். அதற்காக காத்திருக்கின்றது உலகம். பல கோடீஸ்வரர்கள் இந்த பயணத்தில் ஈடுபடுவதற்காக தங்களுடைய பணத்தை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய நாசாவின் உதவியும் இதற்கு இருக்கின்றது. இந்த திட்டமானது ஒரு பிரம்மாண்டமான திட்டம் மட்டும் அல்ல, மனிதகுல வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய சிந்தனை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஐரோப்பாவில் 19 நாடுகளில் இணைந்து குலுக்கப்படுகின்ற லாட்டரி சீட் யூரோ ஜாக்பாட். இந்த யூரோ ஜாக்பாட்டில் இந்த தடவை 760 மில்லியன் குரோனர்கள் பரிசு தொகையாக இருந்தது. இந்த பரிசு தொகை டென்மார்க் தலைநகர் கோப்பன்ஹேகனில் ஒஸ்டப்ரோ என்கின்ற இடத்தில் உள்ள 7-Eleven என்கின்ற ஒரு கடையில் வாங்கியவருக்கு விழுந்திருக்கின்றது. இது மிகப்பெரிய தொகை என்று அதை நடத்தி கொண்டிருக்கின்ற ஜாக்பாட் லாட்டரிகளினுடைய டென்மார்க் பொறுப்பாளர் மெலினா மொல்கோட் தெரிவிக்கின்றார். இன்னொரு பரிசு தொகை 50 மில்லியன் குரோனர்கள் விழுந்திருக்கின்றது. அவர் அந்த பரிசு தொகைக்கு வந்திருக்கின்றார். ஆனால் முதலாவது பரிசு தொகை விழுந்தவர் இன்னமும் வரவில்லை. அவர் விடுமுறையில் இருக்கலாம், யூரோ ஜாக்பாட் எடுத்ததை மறந்து போய் இருக்கலாம். செய்தியை கேள்விப்பட்ட பின் அவர் தன்னுடைய பாக்கெட்டில் இருக்கும் சீட்டை பார்க்கலாம். பெரிய பரிசை எடுப்பதென்றால் என்ன செய்ய வேண்டும், அதற்கான வழிமுறைகளை எல்லாம் தாமே காட்டிக் கொடுக்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இதுவரை டென்மார்க்கில் யூரோ ஜாக்பாட் விழுந்த சாதனை தொகை 759 மில்லியன் குரோனர்களாகும். இதில் ஜோக்கர் என்கின்ற இலக்கங்களையும் எடுத்தால் பரிசு தொகை 120 மில்லியன் குரோனர்கள் அதிகரிக்கின்றது. இதை எல்லோரும் விரும்புவதற்கான காரணம் இதில் குறைந்த தொகை பரிசு 10 மில்லியன் குரோனர்களாகும். 19 நாடுகளில் குலுக்கப்படுகின்ற காரணத்தினால் பரிசு தொகை உயர்வாக இருப்பதனால் அதிர்ஷ்டம் பெருந்தொகையாக வந்தால் அது சிறப்பாக இருக்கும் என்று இப்பொழுது யூரோ ஜாக்பாட்டை தான் பெருந்தொகையாக லொத்தர் பிரியர்கள் விரும்புகின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஏலன் மாஸ்கிற்கு எப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடித்ததோ அதுபோல ஜாக்பாட்டில் அதிர்ஷ்டம் அடிக்குமா என்று பலர் காத்திருக்கின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.